ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன் கிட்ட கருணை எதிர்பார்க்க கூடாது, அவன் ஆசையை தூண்டணும். அதான் பேசிக் ரூல்.
இது போல் என்னுடைய ஆசையை தூண்டி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு கால் ஒன்று வந்துச்சு. இந்த லாக்டவுனால் மக்கள் நடமாட்டம் வெளியில் அதிகமாக இல்லாதனால இந்த திருட்டு பசங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப கேள்விக்குறியாயிடுச்சு போல் இருக்குது. ஒர்க் ஃப்ரம் ஹோம் போல் திருட்டு ஃப்ரம் ஹோம் இப்போ பண்ணுறாங்க. இதுக்காக வந்து டெக்னாலஜி எந்த அளவுக்கு யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணி தன்னோட திறமையை மிக அபாரமாக வெளிக்காட்டிருக்காங்க இந்த திருட்டு பசங்க. ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு கால் ஒன்று வந்துச்சு. ஆப்போசிட்டில் இருந்தவன் என்ன சொன்னான்னா, நீங்கள் வந்து இந்த Shopclues அப்படின்ற ஒரு ஷாப்பிங் வெப்சைட்டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணதுனால உங்களுக்கு lucky draw வில் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்திருக்கு அப்படின்னு சொன்னான். இது போல் பல டுபாகூர்லாம் நம்ம பார்த்ததுனால இது வந்து நான் பெருசாக கண்டுக்கல. சரிங்க நான் உங்களுக்கு அப்புறம் கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் கால் பண்ணுற எந்த ஐடியாவும் எனக்கு இல்லை. ஆனால் அடுத்த நாள் வந்து திரும்பவும் அதே ஆள் கால் பண்ணான். உங்களுக்கு அந்த lucky draw வில் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்திருக்கு சார், இது ஒர்த் அபவுட் ஒரு ஒரு காரு, அதோட ஒர்த் வந்து டுவெல் லேக்ஸ் எயிட்டி தௌசண்ட் அப்படின்னு சொன்னான். நீங்கள் வந்து அந்த காராக வாங்கிக்கலாம், இல்லைனா கேஷாக வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்து என்னோடய ஆசையை தூண்டுனான். இந்த போல் ஆயிரத்தி எட்டு பேரை பார்த்ததுனால வந்து நான் பெருசாக அதில் வந்து நான் கான்சன்ட்ரேட் பண்ணவே இல்லை. எனக்கு ஒரு வேறு வேலை இருந்ததுனால வந்து ஓகே சார் இதை பற்றி நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். ஆனால் அவன் விடாமல் திரும்ப அடுத்த நாள் எனக்கு ஒரு கால் பண்ணான். கால் பண்ணிவிட்டு அவன் பேசுனது வந்து சுத்த தமிழ்லேயே பேசினான். அவனோட ஸ்லாங் பார்த்தா நம்ம ஈரோடு பக்கம் தூத்துக்குடி பக்கம் அப்படி தான் இருந்துச்சு. சரி இவன் என்ன தான் சொல்கிறான், ஏன்னா அவன் வந்து தமிழில் பேசுகிறான், எப்படியா இருந்தாலும் அவனோட ஹெட் ஆஃபீஸ் வந்து சென்னையில் தான் இருக்கும், டைரெக்டாகவே போய் பார்த்துடலாம் அப்படின்ட்டு நான் வந்து அவன் அவன்கிட்ட பேச்சு கொடுத்தேன். அவன் கேட்க என்கிட்ட பேசும்போது நான் கேட்டேன், சரி சார் ஓகே, நான் வந்து நான் சொன்னேன் அவன்கிட்ட, நான் வாங்கினது வந்து ஒரு நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு நஞ்சு போன துணி, அது என்ன ஓப்பன் பண்ண கூட இல்லை. நான் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நான் ட்ரெஸ் வாங்கும்போது நீங்கள் வந்து பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து எனக்கு ப்ரைஸ் வரீங்களா, ரொம்ப ஆச்சரியமாக இருக்கேன். சரி இதுக்காக நான் என் சைட்லேருந்து என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்ட உடனே அப்போ அவன் தான் வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்தான். அதாவது சார் நீங்கள் கார் வேணால் கூட வாங்கிக்கலாம், இல்லைன்னா கேஷாக கூட வாங்கிக்கலாம், ஆனால் வந்து இப்போ டுவெல் லேக்ஸ் எயிட்டி தௌசண்ட் அப்படின்னும் போது அதுக்கு ஒன் பர்சன்டேஜ் பன்னெண்டாயிரத்தி எட்நூறுரூவா, இதை வந்து நீங்கள் டேக்ஸாக பே பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே தான் எனக்கு வந்து ஓகே நீங்கள் அவங்களா, ஏன்னா வந்து இது போல் ஏகப்பட்ட பேர் ஏமாத்தின்னு இருக்கான், இவனும் அது போல் ஒரு ஆள் போல் இருக்குது அப்படின்னு நினச்சேன் நான். சரி ஓகே சார், நான் இதை வந்து இப்போ இந்த டைமில் வந்து எதுவும் என்னால் எந்த டிசிஷனும் எடுக்க முடியல, அதனால் நான் திங்க் பண்ணிவிட்டு உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணிட்டேன் காலை. எனக்கு பெருசாக வந்து இது போல் ஏகப்பட்ட பேர் வந்திருக்கு கால், நிறையா வேலைலாம் பார்த்துருக்கானுங்க, ஆனால் கால் பண்ணுற ஐடியா இல்லை. இருந்தாலும் திரும்ப எனக்கு கால் பண்ணான். அடுத்த நாள் கால் பண்ணிவிட்டு, சார் உங்களுக்கு வந்து டைம் ஒரு வாரம் தான், அந்த ஃப்ரைடே வரைக்கும் தான், அதாவது போன ஃப்ரைடே, அந்த ஃப்ரைடே வரைக்கும் தான் உங்களுக்கு டைமு, நீங்கள் அதுக்குள்ளே வந்து நீங்கள் இதை வாங்கணும், இல்லைனா வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவோம் சார்னு. நான் வந்து அவன்கிட்ட வந்து அதுக்கு மேலே பேச விரும்பலை. ஆனால் இருந்தாலும் திரும்ப திரும்ப கால் பண்ணதுனால சரிங்க சார் ஓகே எனக்கு வேணும், ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்திருக்கு, ரொம்ப நல்லது, இப்போ நான் காராக வாங்கணுன்னா அதுக்கு என்ன பண்ணணுன்னு அவன் அவன் சொன்னான், இந்த அந்த ஒன் பர்சன்டேஜ் டேக்ஸ் வந்து நீங்கள் முன்னாடி கட்டினா மூணு நாளில் வந்து நீங்கள் இருக்க ஏரியாவில் இருக்க அந்த பக்கத்து ஷோரூமில், அதாவது அவன் சொன்ன கார் வந்து Mahindra X U V X U V five hundred something அது போல் அந்த கார் வந்து மூணு நாள் நான் பார்த்து ஷோரூம்லேருந்தே வந்துடும், உங்களுக்கு டைரெக்டாக வீ நீங்கள் சொல்கிற அட்ரஸே டெலிவரி பண்ணுறோங்க சார் அப்படின்னா. சரி, கேஷாக வாங்கணுன்னா என்ன என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு வந்து நீங்கள் அதே one percentage twelve thousand eight hundred நீங்கள் பே பண்ணணும். பே பண்ண அடுத்த ஒரு மணி நேரத்தில் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து அந்த சொன்ன அந்த டுவெல் லேக்ஸ் எயிட்டி தௌசண்ட் நாங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவோம் சார் அப்படின்னு சொன்னான். அப்படிங்களா, சரி ஓகே, எப்படியா இருந்தாலும் இவன் சென்னையில் தான் இருப்பான், ஏன்னா பேசின தமிழ் பேசுனா சென்னையில் தான் இருப்பான். நான் வந்துட்டு கேட்டேன், சரிங்க சார் உங்கள் ஹெட் ஆஃபீஸ் எங்கே, நீங்கள் சொல்லுங்கள், நான் நேராகவே வந்து வந்து வாங்கிக்கிறேன். ஓகே சார் நீங்கள் வாங்க சார் வரலாம், நாங்கள் நீங்கள் நேராகவே வந்தீங்கன்னா நான் தரேன். அவனோட ஸ்லாங் ஃபுல்லாக வந்து ஈரோடு பக்கம் தூத்துக்குடி ஸ்லாங், நம்ம திருநெல்வேலி ஸ்லாங் போல் இருந்துச்சு. சரிங்க சார் வரலான்னொடனே சார் நான் கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால வந்து அப்படியே அந்த கான்வர்சேஷனை கண்டினியூ பண்ணல, கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு திரும்ப திரும்ப நானாக அவனுக்கு வந்து கால் பண்ணவே இல்லை. அவன் வந்து எனக்கு கால் பண்ணிவிட்டு, சரிங்க சார் இதுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு உங்களோட ஆதார் ஐடி ப்ரூஃப்காக உங்களோட ஆதார் கார்டையும் அப்புறம் வந்து பேங்க் ஸ்டேட்மெண்ட்டையும் பேங்க் அக்கௌண்ட் புக்கோட அந்த பேஜ் ஆதார் கார்டு, இப்போ கார் வேணும்னா டிரைவிங் லைசன்ஸ் அது போலலாம் கேட்டான். இப்போ அக்கௌண்ட் புக்கை கேட்கும்போது எனக்கு இன்னும் கொஞ்சம் டவுட் ஆயிடுச்சு, எதுக்கு அக்கௌண்ட் புக்கெலாம், உனக்கு வந்து ஐடி ப்ரூஃபுக்கு என்னோடய ஆதார் கார்டு தரேன், நீங்கள் அது ஆதார் கார்டு வச்சுக்கலாம், வேணா என்னோடய அக்கௌண்ட் நம்பர் மட்டும் தரேன், நீங்கள் வந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க, அக்கௌண்ட் புக்கெல்லாம் வந்து தர முடியாது அப்படின்னு சொன்னேன் நான். உடனே அவன் சொன்னான், இல்லை சார் நீங்கள் வந்து நீங்கள் எதுக்கு அக்கௌண்ட் புக்கு கேட்குறாங்கன்னா இது உங்களோட அக்கௌண்ட் தானா அப்படின்னு வந்து செக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் சார் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னோடனே நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த கா அந்த கால் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு இக்னோர் பண்ணுறது தான் ட்ரை பண்ணியிருந்தேன். திரும்பவும் நான் கட் பண்ணிட்டேன். இப்போ தர முடியாது சார், ஏன்னா இது வந்து நான் நீங்கள் சொல்கிறத வச்சு நம்ப முடியாது, நான் செக் பண்ணிட்டு தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் கட் பண்ணிட்டேன். திரும்ப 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 வந்து கால் பண்ணினே இருந்தால் நான் முடிஞ்ச அளவுக்கு கட் பண்ணேன். உண்மையாக சொல்லப்போனால் என்ன அந்த அந்த ப்ராசஸ் முடியவே இல்லை, அது இன் ப்ராக்ரெஸ். நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து அவனை கட் பண்ணிட்டேன். திரும்பவும் ஃப்ரைடே வந்துச்சு. போன ஃப்ரைடே வந்து திரும்பவும் கால் பண்ணான். கால் பண்ணிவிட்டு எனக்கு ஒரு ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து ஒரு வேளை உண்மையாக இருக்குமோ அப்படின்ட்டு வந்து ஒரு டவுட். ஏன்னா அந்த ஷாப் க்ளூஸ்ன்றது வந்து இந்த ஷாப்பிங் வெப்சைட் நிறையா பேருக்கு பார்த்துருக்கலாம். அந்த சோஷியல் மீடியாலாம் சும்மா நம்ம ஸ்க்ரால் பண்ணி பார்க்கும்போது வந்து இருக்கும் Shopclues, ஸ்னாப்டீல், அமேசான் அது போல் வந்து Shopclues வருது. சரி இது புது கம்பெனியாக இருக்குது, இந்த ப்ரொமோஷனுக்காக ஏதாவது பண்ணுவாங்களோ அப்படின்ட்டு வந்து அப்படின்னு யோசித்தேன் நான். ஆனால் இருந்தாலும் அவனுங்க சொன்னது தான், நீங்கள் வந்து one percentage amount twelve thousand eight hundred நீங்கள் முன்னாடியே பே பண்ணிடணும், அதுக்கப்புறம் நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் வந்து இவன் டுபாகூர் பையன் நம்மளை ஏமாற்ற ட்ரை பண்ணுறான் போல இருக்குது அப்படின்னு நினச்சேன் நான். இப்போ அவன் சொல்கிறத கேட்காம நானே ஒரு ஆஃபர் கொடுத்தேன். ஓகே சார், நீங்கள் வந்து ஒன்று பண்ணுங்கள், எனக்கு வந்து பன்னெண்டு லட்ச ரூபா நீங்கள் காசு கொடுக்குறீங்க, அந்த ஒன் பர்சன்டேஜ் வந்து டேக்ஸ் கட்டி உங்களால் கொடுக்க முடியாதா அப்படின்னு நான் கேள்வி கேட்டேன். அதுக்கு வந்து இல்லை சார், அது போல் வந்து ஆப்ஷன் இல்லை, அப்படின்னோடனே, இல்லை சார் நான் சொன்னதுக்கு, இல்லை நீங்கள் சொல்கிறத பார்த்தா நம்பரை போல் எதுவும் தெரியல, ஏன்னா இது போல் நிறைய பேர் ஃப்ராட் பண்ணுறாங்கன்னொடனே அவன் இல்லை இல்லை சார் அப்படிலாம் இல்லை, எங்கள் மேனேஜர்கிட்ட பேசுங்க, எங்கள் ஹெச்ஆர்கிட்ட பேசுங்க அப்படின்னு இல்லாத டுபாகூர்லாம் விட்டாங்க. சரி கொடுங்க சரி கொடுங்கன்னொடனே எங்கள் மேனேஜர் வந்து காலில் இருக்கார், ஒரு பிஸியாக இருக்கார், அவர் என்னமோ பெரிய கூகுள் சிஇஓ போல் அவர் ரேஞ்ச் அவர் பிஸியாக இருக்காராம் அவர் அப்படின்னு சொன்னார். சரிங்க சார் ஓகே, நீங்கள் அவரை என்னை கால் பண்ண வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த காலை கட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நம்ம வெப்சைட்லலாம் நிறையா சர்ச் பண்ணேன். இது வந்து என்ன, இது எப்படி அந்த lucky draw எப்படி நடக்குதுன்னு வெப்சைட்டில் சர்ச் பண்ணால் ஏகப்பட்ட வெப்சைட்டு, ஏகப்பட்ட லிங்க் இது போல் இருக்குது. இருக்க எல்லா லிங்க்கும் சர்ச் பண்ணி அதில் இருக்க எல்லா நம்பருக்கும் நான் கால் பண்ணேன். கால் ரிசீவ் பண்ணுறவன் எல்லாமே வடக்கன்ஸ். அங்கே உட்காந்து ஏதோ பான்பராக போட்டு நான் அவன் பேசுகிறான், அவன்கிட்ட பேசிவிட்டு நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச ஹிந்தி இங்கிலீஷ் எல்லாத்தையுமே கலந்து அவனுக்கு தெரிஞ்ச அவனுக்கு புரிகிற போல் சொன்னேன். அவன் வந்து சரி sir okay sir send me your number details, நான் சென்டு மீ your நம்பர்னு நான் பேசின நம்பரே என்ன தடவை சென்டு பண்ணேன். அவன் வந்து ஓகே சார் நான் கால் you back அப்படின்னு சொல்லிட்டு அவன் கட் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் வந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை இங்கேருந்து. இருக்க இது போல் ஒரு நிறையா நம்பர் நான் ஒரு பத்து பதினஞ்சு நம்பர் வந்து இது போல் நான் வந்து சர்ச் பண்ணி ஆக்சுவலி நான் ட்ரை பண்ணது வந்து ஷாப் க்ளூஸோட கஸ்டமர் கேர் நம்பர் ட்ரை பண்ணேன். ஆனால் அது கிடைக்கல. அது கிடைக்காதனால இது போல் லக்கி ட்ரான்ற நேமில் வந்து நிறையா லிங்க் இருந்துச்சு. எல்லா லிங்க்குக்கும் வந்து ட்ரை பண்ணேன். எல்லாருமே உங்கள் நம்பர் அனுப்புங்க, டீட்டெயில்ஸ் அனுப்புங்க அப்படி அப்படி சொல்லி சொல்லி கட் பண்ணாங்க. எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அதுக்கப்புறம் சரி இதை வந்து பொய் சொல்கிறான் அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் இருந்தாலும் வந்து நான் அவன் முடிஞ்ச அளவுக்கு வந்து அவன் காலை அவாய்ட் பண்ணுறது தான் நான் ட்ரை பண்ணே இருந்தேன். ஆனால் திரும்ப திரும்ப இது வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சி முப்பது காலுக்கிட்ட எனக்கு பண்ணிட்டான். இன்னும் அது கம்ப்ளீட் ஆகலை, அது முடியவே இல்லை. அதுக்கப்புறம் திரும்பவும் நேற்று எனக்கு அவன் சொன்ன டைம் வந்து ஃப்ரைடே வரைக்கும் சொன்னான். அவன் சாட்டர்டே கால் பண்ணான். கால் பண்ணி சார் உங்களுக்கு முடிய போகுது, நீங்கள் என்ன உங்கள் ப்ரூஃப்லாம் அனுப்புகிறேன், நீங்கள் நீங்கள் என்ன அனுப்பவே இல்லை அப்படின்னு சொன்னோடனே நான் கட் பண்ணேன். ஆக்சுவலி காலையில் கட் பண்ணேன். திரும்பி மத்தியானமே எனக்கு கால் பண்ணான். கால் பண்ணிவிட்டு சார் இப்போ என்ன டிசைட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டான். அதுக்கு நான் ஒரு ஆஃபர் கொடுத்தேன். இங்கே பாருங்கள், நீங்கள் கொடுக்குறது பன்னெண்டு லட்ச ரூபா கொடுக்குறதா இருக்கீங்க, ஒன்று பண்ணுறேன், நீங்கள் வந்து இங்கே பக்கத்தில் நீங்கள் கார் டெலிவரி பண்ணுறது நான் இருக்க ஏரியாவில் இப்போ சென்னை திருவான்மியூரில் இருக்கேன்னா அது பக்கத்தில் இருக்க ஒரு ஏரியாவில் இருந்தால் எனக்கு டெலிவரி பண்ண போகிறீங்க. அந்த ஏரியாவில் இருக்க ஷோரூமில் எப்படியும் வந்து கான்டாக்ட் இருக்கும், உங்களுக்கு லிங்க் இருக்கும், நீங்கள் ஃபுல்லாக அங்கே பேசிடுவீங்க. அந்த ஷோரூமுக்கு நான் டைரெக்டாக போகிறேன். போயிட்டு எனக்கு அலாட் ஆன காரை வந்து இருக்குதான்ட்டு நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் கேட்குற அமௌண்ட்டை நான் கொடுக்குறேன் சார்னோடனே அதுக்கு அவன் சொல்கிறான், அது எப்படி சார் நீங்கள் அனுப்பாமல் எப்படி நீங்கள் டைரெக்டாக ஷோரூம் போயிட்டா கொடுத்துருவாங்களா அப்படி இப்படி இந்த டுபாகூர் வேலைலாம் நம்மள்ட்ட வந்து காட்டின்னு இருந்தான். அது வந்து இல்லைன்ட்டு எனக்கு கன்ஃபார்ம் ஆகி போச்சு. திரும்பவும் நான் என்ன பண்ணேன்னா, சரி எனக்கு பன்னெண்டு லட்ச ரூபா கொடுக்குறீங்க, என்னோடய அக்கௌண்ட் வந்து என்னோடய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸு நீங்கள் கேட்ட அந்த ப்ரூஃப் ஆதார் கார்டு மற்றும் பல அந்த ப்ரூஃப்லாம் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், நீங்கள் வந்து எனக்கு பன்னெண்டு லட்ச ரூபாலாம் தேவையில்ல, அவ்வளோ பேராசெல்லாம் எனக்கு கிடையாது, ஒரு ரெண்டு லட்ச ரூபா நீங்களே எடுத்துங்க, மீதி பத்து லட்ச ரூபாய் போட்டு விட்ருங்க. ஆனால் நீங்கள் கேட்ட வந்து அந்த ஒன் பர்சன்டேஜ் அந்த டேக்ஸ் வந்து நான் கொடுக்க மாட்டேன், அதை நீங்களே பார்த்து பேசி முடித்து டூ லேக்ஸ் எடுத்துன்னு மீதி டென் லேக்ஸ் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அவன் வந்து இல்லை சார் அப்படிலாம் வந்து நாங்கள் வந்து ஜஸ்ட்டு ஒரு அவர் ஃபினான்ஸ் டீம், என்கிட்ட பேசுகிறவர் வந்து அவர் ஃபினான்ஸ் டீமாக நல்லா தமிழில் பேசினான், லோக்கல் தமிழில் பேசினான். நான் ஃபஸ்ட்டு இங்கே சென்னையில் இருப்பான்னு தான் நினச்சேன். அதுக்கப்புறம் அவன்கிட்ட விசாரித்தேன். ஓகே சார் நான் ரெடி, நீங்கள் வந்து உங்கள் அட்ரஸை கொடுங்க, நான் டைரெக்டாகவே வந்து பேசுகிறேன்னா அவங்க சொல்கிற அட்ரஸ் வந்து ஹரியானா. ஹரியானாவில் செக் பண்ணி பார்த்தா அந்த ஷாப் க்ளூஸ்ன்றோட ஹெட் ஆஃபீஸ் வந்து யூஎஸில் இருக்குது, ஹரியானாவில் இருக்குது, அப்புறம் இன்னொரு அப்ராட் ஏதோ ஒரு கண்ட்ரியில் இருக்குது, ஹரியானாவில் இருக்குது. ஹரியானாலேருந்து என்கிட்ட தமிழில் பேசுகிறான். நான் அவன்கிட்ட ஃபேமிலி பேக்ரவுண்ட்லாம் விசாரித்தேன், எப்படிங்க இவ்வளோ நல்லா தமிழ் பேசுகிறீங்க ஹரியானாவில் இருக்கீங்கன்னு. எங்கள் தாத்தாலாம் வந்து அப்படி இப்படின்னு கொஞ்சம் பேச ஆரம்பிச்சுன்னா கொஞ்சம் நல்லா கூர்ந்து கவனிச்சா அவன் வந்து ஒரு வடக்கன், அவனை வந்து நார்த் இந்தியன். எப்படியோ இது போல் ஊரை ஏமாத்துறதுக்காக நல்லா தமிழ் கற்றுன்னு வந்து நல்லா தமிழில் பேசுகிறான். என்னை ஹரியானா கிளம்பி வர சொல்கிறான். சரின்ட்டு நம்ம கூட இங்கே சென்னையில் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் இருக்கானுங்க, அந்த யூபி எம்பி பசங்களாம், அவங்களுக்கு ட்ரை பண்ணேன் நான். ட்ரை பண்ணிவிட்டு ஹரியானாவில் யாராவது இருக்காங்களா அப்படின்னு வந்து விசாரித்தேன். விசாரிச்சுட்டு அவங்களால அந்த இடத்துக்கு ரீச் பண்ண முடியாது. ஏன்னா எனக்கு பெருசாக வந்து அவன் பொய் சொல்கிறான் நல்லா தெரியுது. ஹரியானாவில் யாராவது இருந்தால் டேரெக்டாக வந்து இவனை எந்த அளவுக்கு ஃப்ராட் பண்ணுறானுங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக வந்து நான் ட்ரை பண்ணேன். ஆனால் அது என்னால் முடியல. அதுக்கப்புறம் வந்து இது எப்படி ஃப்ராடுன்னு எனக்கு கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் ஆகி போச்சு. அது எப்படி பண்ணுறானுங்கன்ட்டு நான் வெப்சைட்லலாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூடியூப்பில் சும்மா அந்த லிங்க் இது எப்படின்ட்டு வந்து போட்டு பார்த்தா இது போல் நூற்றுக்கணக்கான வீடியோஸ் இருக்குது. அந்த வீடியோஸ் போடுறவங்களாம் இப்போ நான் போடுறேன்னா இது போல் எதுக்கு எனக்கு முன்னாடி வந்து நிறைய பேர் போட்டு வச்சுருக்கான், எல்லாம் ஏமாந்துருக்கான். எல்லாம் வந்து இப்போ எனக்கு வந்து Mahindra XUV car எனக்கு வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்களாம். ஆனால் மற்றவங்களாம் பார்த்தா டாட்டாவில் ஏதோ ஒரு ஏதோ ஒரு கார், அது இல்லாமல் எனக்கு காராக வாங்கிக்கலாம், இல்லை வந்து கேஷாக வாங்கிக்கலாம், டுவெல் லேக்ஸ் எயிட்டி தௌசண்ட் இது போல் வந்து நிறையா வித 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 விதமாக வந்து இத்தனால் வந்து வேறு ஒரு கார் சொல்லேன்னா அந்த கார் போட்டு சர்ச் பண்ணி எல்லாம் உஷாரானதுனால இப்போ வந்து டாட்டாலேருந்து மஹேந்திராவுக்கு மாறிட்டானுங்க அவனுங்க. இது போல் ஏகப்பட்ட பேர் ஏமாற்றிருக்கான், நிறையா பேர் ஏமாற்றிருக்கான். அது இல்லாமல் வந்து அந்த ஏ அந்த வீடியோ போட்டானா அவனுக்கு கீழே கமெண்ட்ஸில் போட்டிருக்கானுங்க, இப்போ தான் அண்ணா இப்போ தானே ஒரு பத்தாயிரரூவா கட்டி விட்டு ஏமாந்துட்டேன்னா, நான் கட்டின அடுத்த செகண்ட்லேருந்து ஆளை காணுன்னா, நான் ஒரு பதினஞ்சாயிரரூவா கட்டிட்டு ஏமாந்துட்டேன்னா, அஞ்சாயிரரூவா கட்டிட்டு ஏமாந்துட்டான்னு ஏகப்பட்ட பேர் இவங்களை எதாவது பண்ணணும்னா. ஏன்னா இவனுக்கு கமெண்ட்ஸில் சொல்கிறவனுங்க வந்து வெளிப்படையாக சொல்லிக்கல. ஏன்னா வந்து வெளியில் மாட்டிங்கன்னா ரொம்ப கேவலமாகிடும், விட்டு கலை பண்ணுங்கன்ட்டு எவனும் வெளியே சொல்லவே இல்லை. ஆனால் ஏகப்பட்ட பேர் ஏமாத்திருக்கான். சில வீடியோஸில் வந்து இவனுங்க வந்து lucky draw ல ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு வந்து லெட்டர் வருதான், கவர் வருதான். நான் வீடியோஸில் பார்த்தேன், கவர் வருது. கவர் ஓப்பன் பண்ணி அதில் எவனையும் காண்டாக்ட் பண்ணவும் முடியல. ஆனால் வந்து சில பேர் வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணி, ஐ மீன் இது ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி ஃபோன் பேசும்போது ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி யூடியூப்பில் போட்டுருந்தானுங்க. நம்மளுக்கு அந்த ஆடியோ ரெக்கார்ட் பண்ணுற அறிவுலாம் இல்லாததுனால வந்து அதை என்னால் பண்ண முடியல. ஆனால் கண்டிப்பாக வரும். அவன் என்ன நாளைக்கு கால் பண்ணாலும் கால் பண்ணுவான். முடிஞ்சால் நான் ட்ரை பண்ணுறேன் ஆடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு. சில பேர் வந்து ப்ரூஃப் கார்டு, நான் இதாங்க எனக்கு வந்த லெட்டர், இதில் பார்த்தா வந்து நம்ம நம்ம வந்து அமௌண்ட் கட்டுற போல தான் இருக்குது, ரிசீவ் பண்ணுறதுக்கு எந்த ஒரு ஆப்ஷனும் இல்லை, அமௌண்ட் கட்டினா அடுத்த செகண்டே வந்து அவனுங்க எல்லாத்தையும் பிளாக் பண்ணிவிட்டு ஓடிடுறானுங்க. திரும்பி நம்ம எப்படியாவது ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்கள காண்டாக்ட் பண்ணால் இதுக்கு மேலே நீங்கள் வந்து ஒரு அஞ்சாயிரரூவா பத்தாயிரரூவா எட்டாயிரரூவா கட்டுங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து நீங்கள் ஆல்ரெடி கட்டின அமௌண்ட் வந்து திரும்ப திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஏமாத்துறானுங்க. அதை நம்பியும் சில பசங்க என்ன பண்ணுறானுங்கன்னா, சரி எப்படி நம்ம வாங்கிட போகிறோன்ட்டு அவனை கேட்குற அமௌண்ட்டை இது போல் கட்டிடுறானுங்க. இது போல் வந்து ஏகப்பட்ட ஃப்ராட் வந்து நடந்துன்னு இருக்குது. இப்போ நான் வந்து அவங்கள்ட்ட வந்து திரும்ப திரும்ப கேள்வி கேட்டதுனால அவன் என்னை நம்ப வைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வேலை பார்த்தான். அங்கே ஏதோ அவங்க மேனேஜருன்ட்டு ஒரு பொண்ணை வச்சு பேச வச்சாங்க இருந்து அதுக்கிட்ட ஹலோன்னு சொன்னோடனே அந்த பொண்ணு ஓடி போச்சு. அதுக்கப்புறம் வந்து அவர் கூகுள் சிஇஓ ரேஞ்சுக்கு ஒரு இன்னொரு மேனேஜர் ஒருத்தர் இருக்கார். அவர் எப்பவுமே மீட்டிங்கில் இருக்கார் போல இருக்குது. அவர் என்ன மீட்டிங்கில் இருக்காருன்னு தெரில. அவரை வச்சு என்னை நம்ப வைக்கிறதுக்காக எவ்வளோ ட்ரை பண்ணால் கடைசி வரைக்கும் அந்த ஆளை பிடிச்சி எனக்கு கால் பண்ண வைக்கவே முடியல. சரின்ட்டு இவனுங்களே வந்து எனக்கு இப்போ இங்கே அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள் இந்த இமேஜ். இந்த இமேஜாக வந்து என்னை நம்ப வைக்கிறதுக்காக அவனுங்களே க்ரியேட் பண்ணது. எனக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்திருக்கான். நான் வந்து அவங்கள்ட்ட கேள்வி கேட்டேன், என்னங்க நான் ஓகே நான் ஷாப் க்ளூஸில் வந்து பர்ச்சேஸ் பண்ணதெல்லாம் உண்மை தான், ஒரு நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு பொருள் ஒன்று வாங்கினேன். ஆனால் அது வாங்கி எனக்கு எந்த கன்ஃபர்மேஷனும் எதுவுமே வரவே இல்லையே. இது போல் ஒரு lucky draw வந்து நீங்கள் பண்ணுறீங்க, அதில் நான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன், அந்த Shopclues கம்பெனிலேருந்து எனக்கு எதுவுமே வரலன்னு கேள்வி கேட்டோன்னே டக்கு டக்கு டக்குன்னு அந்த நாலு இமேஜ் எனக்கு அனுப்பி விட்டான். இந்த இமேஜெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இங்கே ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஒன்று பண்ணியிருப்பான் டுபாகூர். இங்கே பாருங்களேன், இதை போல் ஓராயிரம் இமேஜ் வந்து நம்மளால் க்ரியேட் பண்ண முடியும், என்னால் க்ரியேட் பண்ண முடியும். இது போலலாம் நம்மக்கிட்டே வேலை காட்டினான். இல்லை இங்கே வந்து மேனேஜர் மேனேஜருன்ட்டு ஒரு வடக்கன் ஒரு மூஞ்ச விட்டு போட்டிருக்கான் பாரு. அவர் பேர் வந்து சக்திவேலாம். அவன் பாருங்கள், பீகார்காரன் ஒரிசாக்காரன் போல் இருக்கான். அவர் பேர் சக்திவேலாம். இவங்க எல் இந்த சம்பவம் எல்லாமே வந்து ஹரி ஐ மீன் ஹரியானாலேருந்து வந்து இங்கே சென்னையில், ஏன்னா நார்த் இந்தியாவிலேருந்து இங்கே டார்கெட் பண்ணுறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் ஒருத்தன் ஃப்ராட் பண்ணாலே அவனை தேடி கண்டுபிடிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். நார்த் இந்தியாலாம் ஹரியானாலாம் எங்கே இருக்குன்னு கூட வந்து கூகுள் உதவியோடு தான் நம்மளாம் கண்டுபிடிக்க முடியும். அவங்கள எங்கே தேடி போய் கண்டுபிடிக்கிறது? அவங்களோட டார்கெட்டே வந்து நார்த் இந்தியாவில் உட்காந்து சவுத் இந்தியாவில் இருக்கவங்கள தான். ஏன்னா ஈஸியாக வந்து நம்ம ரீச் பண்ண முடியாதுல்ல. அது போல் இப்போ வந்து இந்த மேனேஜருன்ற ஒருத்தவனோட ஐடி கார்டு வந்து க்ரியேட் பண்ணிருக்கான். இது போல் ஐடி கார்டெல்லாம் வந்து நம்ம சும்மா டிடிபி சென்டருக்கு போனால் அப்போ டப்பு டப்பு டப்புன்னு தூக்கி போட்டு பத்தாயிரம் ஐடி கார்டு ரெடி ரெடி பண்ணி கொடுப்பான். நானே பண்ணி கொடுப்பேன். இது போலலாம் இது போல் பண்ணும்போது தான் ஓகே நீங்கள் அவங்களாடா உங்களை உங்களை இருங்கடா வச்சு பார்க்கணுன்றதுக்காக தான் வந்து நான் இன்னும் ஆக்சுவலி நான் அவாய்ட் பண்ணனே தவிர அந்த காலை நான் என்ன கட் பண்ணவே இல்லை. நாளைக்கு திரும்ப கால் பண்ணாலும் கால் பண்ணுவான், அவனை பார்க்கலாம் அவன் என்ன சொல்கிறான்ட்டு. இது போல் தான் மக்களே நிறையா பேர் ஏமாத்துறானுங்க. ஏன்னா வந்து இந்த லாக்டவுனால் பயங்கரமாக காஞ்சி போய் உட்காந்துருக்கானுங்க எல்லாமே சோத்துக்கு வழி இல்லாமல். அதனால் வந்து டெக்னாலஜி எப்படிலாம் யூஸ் பண்ணுறானுங்க பாருங்கள். இந்த டெக்னாலஜி ஃபோட்டோஷாப்பை எதையோ யூஸ் பண்ணி இது போல் வந்து ஒரு டூப்ளிகேட் சர்டிஃபிகேட்டு ஐடிலாம் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கான், க்ரியேட் பண்ணி அனுப்பி விட்றான். கொஞ்சம் வந்து நம்ம மிஸ் ஆகிட்டு பன்னெண்டு லட்ச ரூபாயா வந்தால் மழை போனால் போனது தான், ட்ரை பண்ணி பார்க்கலாமே, எவ்வளோ செலவு பண்ணுறோம், எவ்வளோ வேஸ்ட்டாக செலவு பண்ணுறோம், சும்மா இதுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்ட்டு கொஞ்சம் ஆர்வ கோளாறுல ஏதாவது பண்ணியிருந்தோம்னா அவ்வளோதான், சங்கு தான், போனது போனது தான் எல்லாமே. அதனால் பார்த்து கொஞ்சம் உஷாராக இருந்துங்க. இந்த கூட்டத்தை வந்து நான் சும்மா விடலை. என்னென்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த Shopclues கம்பெனிலேயே வந்து நான் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன். ரிஜிஸ்டர் பண்ணி அவங்க வந்து எனக்கு இமெயில் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரூஃப் வந்து உங்களுக்கு காட்டுறேன் எப்படி கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன்ட்டு. பார்த்துங்க, உஷாராக இருங்க. அவனுங்க Shopclues அந்த கம்பெனிலேருந்து எனக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. பண்ணுறது என்னென்னா, நாங்கள் இது போல் எந்த லக்கி ட்ராவும் நாங்கள் வந்து ரன் பண்ணலை. இது போல் வந்து உங்களோட டீட்டெயில்ஸு, உங்கள் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸு, உங்கள் அல்லது உங்களை வந்து அமௌண்ட் பே பண்ண சொல்லி, டேக்ஸ் பே பண்ண சொல்லி இது போல் ஏதாவது டுபாகூர் வேலைலாம் கண்டாங்கன்னா தயவுசெய்து வந்து நீங்கள் நியரஸ்ட் போலீஸ் ஸ்டேஷனில் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு அப்படின்ட்டு ஷாப் க்ளூஸ்லேருந்து ஒரு அட்வைஸ். இதுதான். இது வந்து இந்த டைமில் யாருக்கு வேணாலும் நடக்கலாம். ஏன்னா அதை வந்து வெளியே சொல்கிறது கம்மி பேர் தான். ஏன்னா இது போல் யாருமே யாருமே வெளியில் சொல்லாமல் வந்து அசிங்கப்பட்டு இல்லை வீட்டில் சொன்னால் ப்ராப்ளம் ஆகிடுன்ட்டு நிறைய பேர் மறைச்சி வைக்கிறாங்க அப்படின்றத வந்து நான் யூடியூப் செக் பண்ணும்போது தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா ஏகப்பட்ட பேர் ஏமாற்றிருக்கானுங்க. இதை வந்து ஒரு ஆஃபீஸ் போட்டு உட்காந்து வேலை செய்கிறான். நான் நிறைய கேள்வி கேட்டேன் அவனுங்கள்ட்ட. கேள்வி கேட்டு சரி ஓகே வீடியோ காலில் வாங்கன்னு கூட கேள்வி கேட்டேன். இல்லை சார், நாங்கள் எங்கள் எங்கள் ஆஃபீஸில் வீடியோ கால்லாம் அலௌட் கிடையாது, நாங்கள் வந்து சாதாரண ஃபோன் தான் வச்சுருக்கோம். எல்லா எல்லா வேலையும் காட்டினானுங்க. சரி ஓகேடா நடக்கட்டும்டா நடக்கட்டும்டா அப்படின்ட்டு அதை அவாய்ட் பண்ணிட்டேன். இப்போ நெக்ஸ்ட் டைம் அதுலேருந்து வந்து எனக்கு கால் வந்துச்சுன்னா கண்டிப்பாக ரெக்கார்ட் பண்ணி பார்த்துக்கலாம், எப்படியெல்லாம் ஏமாத்துறானுங்கன்ட்டு நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த போல் ஆட்களை என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள், பார்க்கலாம். இது ஒரு விஷயம், இது பெரிய அளவில் லட்சக்கணக்கில் ஏமாத்துகிற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வந்து இந்த கேட்ஜெட்ஸ், அந்த ஃபோன் கொடுக்குறேன் அது கொடுக்குறேன் இது கொடுக்குறேன்ற ஏமாத்துகிற இன்னொரு குரூப். சமீபமாக என்னோடய நண்பர் ஒருத்தனுக்கு, என் நண்பர்னா யாரெல்லாம் கேட்கக்கூடாது, என் நண்பர் ஒருத்தன் இது போல் கொடுத்து ஏமாந்துருக்கான். அது எப்படி அது எப்படி பண்ணியிருக்கான்ட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இணைந்திருங்கள். பாய்.